Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கோபி மஞ்சூரியன் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சூரியன் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் பாதி அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டுங்க. இது சூடாகிற சமயத்தில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே ஒரு பெரிய சைஸ் அளவு காலிஃப்ளவரை கட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எதுக்கு தண்ணியில் சேர்க்குறேன்னா இதில் இருக்கிற பூச்சி புழுலாம் ரிமூவ் ஆக இந்த மாதிரி பண்ணுறேங்க. இப்போ எல்லாத்தையும் டிப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மூணு டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து கூடவே ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்து முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மூணு டீஸ்பூன் தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கழுவி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிறதுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே அஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் காலிஃப்ளவர் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண காலிஃப்ளவரை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
காலிஃப்ளவர் நல்லா செவந்து ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம காலிஃப்ளவர் எல்லாம் ஃப்ரை ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட்டின பூண்டு சேர்த்து பொடியாக கட்டின இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டும் நல்லா ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய கொடை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொடை மிளகா ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். கூடவே பொடியாக ஸ்கொயராக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளிக்கு பதிலாக டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ தக்காளியோடைய பச்சை வாசனை போனதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்து கூடவே ஒன்றரை டீஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி பதம் வரத்துக்காக கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேங்க. நம்ம மசாலாவும் குக் ஆகணும், அதுக்காக தான் தண்ணி சேர்த்தோம். இது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரேவி நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரை பண்ண வச்ச காலிஃப்ளவரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் கிரேவியில் நல்லா ட்ரை ஆகி மிக்ஸ் ஆகி வரட்டுங்க. இப்போ எல்லா காலிஃப்ளவர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான கோபி மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் நம்ம காலிஃப்ளவர் வச்சு இந்த மாதிரி மஞ்சூரியன் செஞ்சு கொடுத்தா ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமும் இருக்குங்க. காலிஃப்ளவர் சாப்பிட பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.